SSRJ channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் பாடக்கூடிய பாடல் செண்பகமே செண்பகமே, அந்த சாங் தான் பாட போகிறேன். படம் பெயர் எங்க ஊரு பாட்டுக்காரன், இசை இளையராஜா சார், பாடியவர் மனோ சார். பட்டு பட்டு பூச்சி போல எத்தனையோ வண்ணமின்னும் நட்டு வச்சு நான் பறிக்க நான் வளர்த்த நந்தவனோ, கட்டி வைக்கும் என் மனச வாச வரும் மல்லிகையும் தொட்டு தொட்டு நான் கருக்க துடிக்கிறந்த செண்பகம். செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே, தேடி வரும் என் மனமே சேர்ந்திருந்தால் சம்மதமே. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே, உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே, உன்மேல ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்னேனே. உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே, உன்மேல ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்னேனே. உன் முகம் பார்த்து நிம்மதியாச்சு, என் மனம் தானா பாடிடலாச்சு. என்னோட பாட்டு சத்தம் தேடும் முன்ன பின்னால, எப்போதும் உன்னை தொட்டு பாட போறேன் தன்னால. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே, தேடி வரும் என் மனமே சேர்ந்திருந்தால் சம்மதமே. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே. மூணாம் பிறைய போல காணும் நெத்தி பொட்டோட நானும் கலந்திருக்க வேணும் இந்த பாட்டோட. மூணாம் பிறைய போல காணும் நெத்தி பொட்டோட நானும் கலந்திருக்க வேண்டும் இந்த பாட்டோட.
கருத்தது மேகம் தலைமுடிதானோ, இழுத்தது என்ன பூவிழிதானோ, எள்ளுப்பூ நாசி பத்தி பேசி பேசி தீராது, உன் பாட்டுக்காரன் பாட்டு ஒன்ன விட்டு போகாது. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே, தேடி வரும் என் மனமே, சேர்ந்திருந்தால் சம்மதமே. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே. இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SSRJ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் இதே போன்று நாளை ஒரு பாடலுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.